Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னுடைய பையன் வந்து உன்னை வந்து ஒன்றுத்துக்கு உதவாதவன் சொல்லிட்டு வெறும் கையில் உன்னை விட்டுட்டு போனான். ஆனால் இப்போ நீ வந்து எல்லாருக்கும் வேலை கொடுக்குற ஒரு பொசிஷனில் நீ இருக்க. உன்னுடைய வளர்ச்சியை பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க நம்ம பாக்கியாவும். தாத்தா வந்து நேராக கோபியை பார்க்குறாங்க. கோபி வந்து ஆமாம் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டெல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறதை பார்த்துட்டு கோபி ஒரு பக்கம் டென்ஷன் இருக்காங்க. நேராக தாத்தா அங்கே போயிடுறாங்க. தாத்தா அங்கே போயிட்டு வந்து பயங்கரமாக கிண்டல் அடிக்கிறாங்க. சில பேர் இருக்காங்க, என்னுடைய மருமகளை கை விட்டுட்டா அவள் அவ்வளோதான் மூலையில் உட்காருவான், வாழ்றதுக்கு அவளுக்கு வழி தெரியாது, அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய மருமக வாழ்ந்து காட்டியிருக்கா. அவளுக்கு எல்லாரும் யார் எப்படிப்பட்டவங்கன்றது அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற விஷயம் முதல் கொண்டு அவளுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக நம்ம பாக்கியாவை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதும் வந்து ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க கோபி. அவளுடைய பிஸ்னஸ் நல்லபடியாக நடந்தால் தானே, அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கவே நடக்காது. அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.